ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை 9 புதன்கிழமை ஆன்மீக இதயம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். சாதாரண மக்கள் உடம்பில் மார்பின் இடப்பாகத்தில் அமைந்துள்ள இதயத்தையே ஹார்ட் உண்மை என்று நம்புகின்றனர். அது தசையாலான உடம்போடு அழியக்கூடிய ஓர் உறுப்பு. இடப்பாக இதயத்தை உண்மை என்று நம்புகிறவர்கள் தேகாத்ம பாவமுடையவர்கள், அஞ்ஞானிகள். தசையாலான இதயத்தை உண்மையல்ல என்று நாம் ஒதுக்கிவிடலாம். ஞானிகள் உண்மை என ஒப்புக்கொள்ளும் இதயம் மார்பின் வலப்பக்கம் அமைந்துள்ளது. அதுவே ஆன்மீக இதயம் என்றும் சொல்லலாம். அது என்றும் அழிவில்லாத ஞான சொரூபமான வஸ்து. அது எங்கும் வியாபித்து எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கி கொண்டுள்ளது. இதை பகவான் ரமண மகர்ஷி உள்ளது 40 அனுபந்த பாடலில் கூறுகிறார். இருமுலை நடுமார்பு அடி வயிற்றின் மேல் உள இரு முப்பொருள் உள நிரம்பல அவற்றுள் ஒரு பொருள் ஆம்பல் அரும்பென உள்ளே இருவிரல் வலத்தே இருப்பது இதயம். அதன் முகம் இகல் உளது, அகமுள சிறு துளை, அதனில் ஆசாதியோடு அமர்ந்து உளது இருமம் தமம், அதனை ஆசிரித்து உள அகில மாநாடிகள், அது வழி மனது ஒளி அவற்றினது இருப்பிடம். மார்பில் இரு முலைகளின் நடுவில் அதற்கு அடியில் வயிற்றுக்கு மேல் பல நிறங்கள் உள்ள 6 பொருள்கள் உள்ளன. இவற்றுள் ஆம்பலின் அரும்பு போல் நடுவுக்கு வலதுபுறம் 2 விரல்களுக்கு அப்பால் உள்ளே இருப்பது ஆன்மீக இதயம். அதன் வாய் மூடியிருக்கிறது. அதில் ஒரு சிறு துளை உள்ளது. அதன் உள்வெளியில் அனைத்து ஆசைகளும் வாசனைகளும் அடங்கிய கனமான இருள் இருக்கும். அதனிடம் எல்லா பெரிய நாடிகளும் வந்து சேர்ந்திருக்கும். பிராணவாயு, மனம், அவற்றின் ஒளி என்பனவற்றின் இருப்பிடம் ஆன்மீக இதயம். ஆன்மீக இதயமே உடல் உலகத் தோற்றங்களுக்கு மூலஸ்தானம். அதனுடைய ஒளியே பரமனுடைய தத்துவம். நான் நான் என்று தாண்டவம் ஆடிக்கொண்டிருப்பது. ஆன்ம அனுபவம் இரண்டு விதமாகவும், ஒன்று தேக உணர்ச்சி அற்றதாகவும், மற்றொன்று ஜீவன் முக்தர்களுடைய தேக உணர்ச்சியுடன் இருக்கும் அனுபவமும் ஆகும். தேக உணர்ச்சி அழியுமானால் தேகம் விழுமாகையால் ஜீவன் முக்தர்களுக்கு தேக உணர்ச்சியோடு கூடவே அனுபவம் ஏற்படுகிறது. இவர்களின் அனுபவம் சகஜ நிலையில் ஏற்படுவதால் அது தேக உணர்வு, உலக விவகாரம் இவற்றுக்கு தடையாவதில்லை. அதுபோலவே தேக உணர்ச்சியும் விவகாரமும் அனுபவத்தை சிறிதும் பாதிக்காது. இந்த சகஜ அனுபவம் தேகத்தின் மார்பின் வலது பக்கத்தில் உள்ள ஆன்மீக இதயம் என்ற இடத்தை பற்றியதாக பகவான் ரமணர் கூறுகிறார்.
இடப்பாகத்தில் உள்ள தசையாலான இயக்கத்தை இயக்குவது இதய முடுக்கி பேஸ்மேக்கர் என்ற அமைப்பு என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இந்த பேஸ்மேக்கர் என்பது விசேஷமான செல்களால் ஆனது. இதுவே மின் சக்தியின் மூலம் இதயத்தின் செயலை தூண்டி இதய துடிப்பை முறைப்படுத்துகிறது. பேஸ்மேக்கர் இதயத்தின் வலதுபுறத்தில் அமைந்துள்ளது. எனவே விஞ்ஞானிகள் கூறும் இந்த பேஸ்மேக்கர் அமைப்பும் பகவான் கூறும் ஆன்மீக இதயமும் ஒத்துப்போவதாக உள்ளது. ஒரு சின்ன கதைப்பு. ஒரு நகரத்தில் இரண்டு ஜென் குருமார்கள் இருந்தார்கள். அவர்களில் ஒருவர் மிகவும் ஆச்சாரமானவர், மத கோட்பாடுகளை தவறாமல் கடைபிடிப்பவர். மற்றவர் பல்கலைக்கழகத்தில் தத்துவ பேராசிரியராக பணியாற்றுபவர். அவர் சற்று சுதந்திரமாக இருப்பவர், ஆச்சாரங்களை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதவர். ஆனால் மத கோட்பாடுகளின் சாரத்தை புரிந்து கொண்டு அதன்படி நடப்பவர். ஒரு நாள் ஆச்சாரமான குரு தத்துவ பேராசிரியரை பார்ப்பதற்கு வந்தார். பேராசிரியர் அவரை அன்போடு வரவேற்று உபசரித்தார். அவர் வந்தபோது பேராசிரியர் கொஞ்சம் சோமபானம் அருந்து கொண்டிருந்தார். பேராசிரியர் வந்த விருந்தினரை பார்த்து, நீங்கள் கொஞ்சம் சாப்பிடுகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு விருந்தாளி, நான் அதை பார்த்தது கூட இல்லை என்று மறுத்துவிட்டார். அதற்கு பேராசிரியர், சோமபானம் குடிக்காத நீங்கள் ஒரு மனிதரே அல்ல என்று கூறினார். இதை கேட்ட விருந்தாளி கோபப்பட்டு, நான் அந்த பானம் குடிக்கவில்லை என்பதற்காக நான் மனிதனே அல்லாமல் வேறென்ன என்று திரும்ப கேட்டார். அதற்கு பேராசிரியர் அமைதியாக புன்னகைத்தவாறு, நீங்கள் ஒரு புத்தர் என்றார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.